ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். நேற்று அர்ஜுன் சொல்லியிருந்தார், சரஸ்வதி ரொம்ப தைரியமாக இருக்கா, அவள் தைரியத்தை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த ஜெயில் வார்டனை வர வச்சு பேசுகிறாங்க. இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த வார்டன் அந்த சரஸ்வதி ரொம்ப திமிர் பிடிச்சவளாக இருக்கா அப்படின்ட்டு அவங்க பேசுகிறத வச்சே வார்டனுக்கு அவளை பிடிக்கலன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஜெயிலில் வந்து சரஸ்வதி உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவு டார்ச்சர் பண்ணணும், அவள் புருஷன்கிட்ட என்னை எப்படியாவது வெளில எடுன்னு அவள் கெஞ்சணும் அப்படின்னு அர்ஜுன் சொல்கிறாரு. இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்டனுக்கு காசு கொடுக்குறாரு. அவங்களும் அதை வாங்கிக்கிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் லாக்கப்பில் இருக்கிற சரஸ்வதிக்கு வார்டன் வந்து சாப்பாடை கொண்டாந்து போடுறாங்க. அது சாப்பாடை சாப்பிட்டுட்டு சரஸ்வதி ரொம்ப காரமாக இருக்குது, என்ன இவ்வளோ காரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ இதை தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் வந்து சரஸ்வதியை மிரட்டுறாங்க. அதை அவங்க சாப்பிடாமலே தூங்க போகிறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தா வார்டன் வேணும்னே அவங்க படுத்திருந்த இடத்துல தண்ணியை ஊற்றுறாங்க. தெரியாமல் பட்டுருச்சு, தண்ணி காஞ்சோடனே தூங்கிக்கோ அப்படின்னு நக்கலாக பேசிட்டு போகிறாங்க. பாவம் சரஸ்வதி நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் தமிழ் அவங்க அம்மா கிட்ட சரஸ்வதிக்கு என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரே கெட்ட கெட்ட கனவாக வருது, நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க நமக்கு பிடிச்சவங்களுக்கு எதானா நமக்கு அது கனவாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோதை இல்லை, கனவு கண்டது எல்லாமே நடக்கணும்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழுக்கு தைரியம் சொல்கிறாங்க. சரஸ்வதி செக்கப் போகிற டைம் ஆகிடுச்சு, அவள் எப்படி இருக்கா என்னன்னு தெரியலன்னு தமிழ் வந்து புலம்புறாரு. நமச்சி அங்கே டாக்டர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்துப்பாங்கன்னு தைரியம் சொல்கிறாரு. தமிழ் வந்து லாக்கப்பில் இருக்கிற சரஸ்வதியை பார்க்க போகிறாரு. சரஸ்வதி வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, உடம்புலாம் நல்லா இருக்கா, மாத்திரைலாம் போடுறீங்களான்னு தமிழ் விசாரிக்கிறாங்க. நான் உன்னை பார்க்க வந்தால் நீ என்ன விசாரிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்கிறாரு. நமச்சி வந்து சாரி சரஸ்வதி, இதெல்லாம் என்னால் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இல்லை நான் நான் வந்து மேக்னாவை பார்த்து சண்டை போடாமல் இருந்திருந்தால் அதெல்லாம் நடந்திருக்காதுன்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஏன் டல்லாக இருக்கேன்னு தமிழ் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைன்னு சரஸ்வதி மழுப்புறாங்க. அவங்க கூட தங்கி இருக்கிறவங்க வார்டன் இந்த மாதிரி சரஸ்வதியை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, சீக்கிரம் அவங்கள வெளில எடுத்துடுங்க, அதான் அவங்களுக்கும் குழந்தைக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி இல்லை அவங்க தெரியாமல் சொல்கிறாங்கன்னு மழுப்புறாங்க. அந்த டைமில் அங்கே வந்த வார்டன் தமிழ் முன்னாடியே சரஸ்வதி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. தமிழ் கேட்குறதுக்கு என்ன ரவுடியை கூட்டிகிட்டு வந்து மிரட்டுறியான்னு கேட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சு. சீக்கிரமாக கொலை பண்ணவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி சரஸ்வதி தமிழ் வெளில கொண்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.